Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி வார ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வாரம் ஸ்டார்ட் ஆகும்போது அந்த வாரத்தில் ஏழு நாட்கள் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் கிரகங்கள் மூலிமா நாம் அதை தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் வரக்கூடிய வாரத்துக்கான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நாளை நாள் ஆகஸ்ட் மாதத்துடைய பன்னிரெண்டாம் தேதி, அதே போல் கிழமை வந்து திங்கக்கிழமை. ஸோ நாளைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கக்கூடிய ஏழு நாட்களுக்கான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ரிஷப ராசிக்காரங்க ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கான வார பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்துக்குங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் வந்து கடக ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு மாற போகிறாரு. மேக்சிமம் கடக ராசியில் தான் இருப்பார். கடக ராசியில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசிக்கு மாற போகிறாரு அப்படிங்கிற தாள்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ சிம்ம ராசி கடகராசி இந்த மாதிரி ரெண்டு இதில் மாறுறதுனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாரம் உங்களுக்கு முக்கியமான வாரமாக கருதப்படுது. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் சந்திரனுடைய நகர்வுகள் வந்து உங்களுக்கு சாதகமான முறையில் அமைஞ்சிருக்கு. ஒரு சில இடங்களில் பாதகத்தை கொடுப்பாரு, ஆனாலும் ஒரு சில இடங்களில் உங்களுக்கு பாதகத்துக்கு மேலே சாதகமான பலனை கிடைக்க செய்வார். அதுக்கப்புறம் செவ்வாய், புதன், குரு, சனி இவங்கெல்லாம் வரிசையாக உங்களுக்கு இந்த வாரம் நல்லா சப்போர்ட்டான இடத்துல பயணம் செய்கிறாங்க. அதனால் உங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ கிரகங்கள் பார்க்கும்போது கிரகங்கள் இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ அதிர்ஷ்டகரமாக அமைஞ்சதுனால இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் என்று உங்களுக்கான வார ராசி பலனானது ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அந்த வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான வார ராசி பலனை தெளிவாக நோட் பண்ணி இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சூரியன், ராகு இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நன்மைகளை வழங்கக்கூடிய மாதிரி தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்காங்க. குரு பகவானை வேண்டி வழிபாடு நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு முன்னேற்றம் வந்து உண்டாகும். அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த காரியம் வந்து உங்களுக்கு ஜெயமாகும். நீங்கள் இப்போ தொழில் செய்கிறீங்கன்னா தொழிலில் வெற்றி பெற குரு பகவானை வேண்டி வழிபாடு செய்யுங்க. வேலையில் வெற்றி பெற குரு பகவானை வேண்டி வழிபாடு செய்யுங்க.
வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஏதாவது புதுசாக காரியம் செய்கிறீங்கன்னா அதுக்கு குரு பகவானை வேண்டி வழிபாடு செய்யுங்க. அப்படி வழிபாடு செய்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்கள் அனைத்துமே முன்னேற்றத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வாரம் உங்களுக்கு உண்டாக்க செய்யும். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு நட்சத்திரநாதனால் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் முன்னேற்றம் நீங்கள் காண்பீங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, அரசு வழி செயல் நீங்கள் எது செய்தாலும் அதில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அரசு வழியில் நீங்கள் சின்ன முயற்சியோ பெரிய முயற்சியோ எது வேணாலும் புதுசாக எடுக்கலாம். நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் அது உங்களுக்கு ஆதாயமாக இருக்கும். நீங்கள் அரசு வழியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதிய முயற்சி இந்த வாரம் எடுக்கிறதுக்கு தயங்க வேண்டாம், தாராளமாக வந்து எடுக்கலாம். இதுக்கு முன்னாடி எடுக்கும்போது உங்களுக்கு கஷ்டம் வந்திருக்கும். ஆனால் இந்த டைம் உங்களுக்கு கஷ்டம் வராது, தடையும் வராது. உங்களுடைய காரியங்கள் எல்லாமே வந்து உடனுக்குடனே வந்து ஜெயமாகும். அப்புறம் எதிர்பார்த்த அனுமதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அரசு வழியில் ஏதாவது அனுமதி வேணும்னா இந்த வாரம் முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான அனுமதி கிடைக்கும். அப்புறம் பணியாளர்களுடைய செல்வாக்கு உயரும். ஸோ பணியாளர்கள் கிட்ட நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் அன்பாக பேசணும். பணியாளர்கள் கிட்ட அன்பாக பேசும்போது அவங்க உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க மத்தியில் செல்வாக்கு உங்களுக்கு உயரும். அப்புறம் ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய குருவினால் இந்த வாரம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதிர்பார்த்த முன்னேற்றமானது பயங்கரமாக ஏற்படும், தடையே இல்லாமல் ஏற்படும். அப்புறம் நீங்கள் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியாழக்கிழமை ஒரு நாள் மட்டும் உங்கள் செயல்களில் நிதானம் வந்து அவசியம். ஏன்னா வியாழக்கிழமை மட்டும் உங்களுக்கு சந்திரனுடைய நகர்வுகள் வந்து அவ்வளவாக சாதகமாக இல்லை. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு பாதகமாக போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வியாழக்கிழமை ஒரு நாள் மட்டும் உங்கள் செயல்களில் நிதானம் வந்து அவசியம். மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் எல்லா நாளுமே நான் சொன்னது போல் அதிர்ஷ்டம்தான். ஸோ ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் அதிர்ஷ்டமாக அமைஞ்சிருக்கு என்று தான் கிரகங்கள் மூலிமா பலன் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த நட்சத்திரத்தை தொடர்ந்து ரெண்டாவதாக ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் என்ன நடக்குங்கிறத இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ குரு செவ்வாயால் குரு மங்கள யோகமானது இந்த வாரம் உங்களுக்கு உருவாகுது. இது மட்டும் இல்லாமல் நட்சத்திரநாதன் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால் உங்களுக்கு வியாபாரம் தொழிலில் இருந்த தடை விலகும். வியாபாரத்தில் புதிய யுக்திகள் கையாளலாம். புது வியாபாரத்தை தொடங்குறதா இருந்தால் தாராளமாக தொடங்கலாம். அப்புறம் பணியாளர்கள் உங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். ஸோ பணியாளர்கள் கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரங்க. அப்புறம் உங்களுக்கு செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். இந்த வாரமே உங்களுக்கு செல்வம் அதிகரிக்கிற மாதிரி தான் சூழ்நிலை அமையுது. திருமண வயதினராக இருக்கக்கூடிய உங்கள் ராசி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் வரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமையும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கூட உண்டாகும். இந்த வாரமே உங்கள் ராசி நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக மிக அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரோஹிணி நட்சத்திரக்காரங்க இந்த வாரம் புதிய முயற்சிகள் எது வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து பண்ணலாம். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாரம். ஸோ வேறு எதுவும் உங்களுக்கு சொல்லப்படல. அடுத்ததாக ரிஷப ராசிக்காரங்க மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் ராகுவால் பொருளாதார நிலை பயங்கரமாக உயரப்போகுது. பொருளாதார நிலை உயரக்கூடிய இந்த டைப் பழைய பாக்கிகள் கடன்கள் எல்லாத்தையுமே வந்து அடைச்சிட்டு நீங்கள் சேமிப்பு வந்து இந்த வாரம் பண்ணிங்கன்னா நல்லது. அப்புறம் தொழிலில் கூட பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். ஸோ தொழிலில் உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு தான் பணியாளர்கள் ஒத்துழைப்பு கொடுப்பாங்கல்ல, அதனால் அவங்களுடைய ஒத்துழைப்பு காரணமாக தொழிலில் நீங்கள் நினச்சதை சாதிக்க முடியும். அப்புறம் வெளிநாட்டில் முயற்சி நீங்கள் ஏதாவது செய்தீங்கன்னா அது உங்களுக்கு கைகூடும். அங்கே போய் தங்கணும்னு நினச்சி நீங்கள் முயற்சி பண்ணாலும் கைகூடும். இல்லை வெளிநாட்டில் ஏதாவது தொழில் பண்ணணும்னு நினச்சாலும் கைகூடும். நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்களோ அது வெளிநாட்டு ரீதியாக உங்களுக்கு கைகூடும். அப்புறம் ஜென்மகுருவோடு சஞ்சரிக்கக்கூடிய உங்கள் நட்சத்திரநாதனால் கூட்டு தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றமானது உண்டாகும். அதனால் கூட்டு தொழில் வந்து நீங்கள் தாராளமாக வந்து ரொம்ப வந்து இது பண்ணலாம். கூட்டு தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறவங்க இப்போ நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா, அதனால் கூட்டு தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக கூட்டு தொழில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதிய சொத்து சேரக்கூடிய வாய்ப்பு இந்த வாரம் வந்து சேரும். அந்த வாய்ப்பு வந்து சேரும்போது அந்த வாய்ப்பை கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயன்படுத்திக்கோங்க.
இந்த வாரம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் பத்து இருபத்தி ஏழு மணிக்கு தொடங்கி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நாலு இருபத்தி ஐந்து மணி வரையும் இருக்குது. உங்கள் ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு சந்திராஷ்டமம் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ரிஷப ராசிக்காரங்க மிருகசீரிட ஒன்று ரெண்டு பிறந்தவங்க வந்து இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தேதியில் சொன்ன சந்திராஷ்டமங்களில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமல் கவனமாக இருக்கணும். மற்ற ராசிக்காரங்களுக்கு நட்சத்திரக்காரங்களுக்கு எதுவும் சொல்லப்படல. அதாவது மற்ற ரிஷபராசி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திராஷ்டமம் சொல்லப்படல. இந்த கடைசியாக ரிஷபராசி மிருகசீரிடத்தில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் சந்திராஷ்டமம் ரொம்ப எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கவனமாக இருங்க. ஸோ இந்த வீடியோவை ரிஷபராசிக்காரங்க ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஏன்னா உங்களுக்கான தாள்களை முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. அதாவது இந்த வாரம் என்ன மாதிரி உங்களுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறது நட்சத்திர வாரியாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப ரிஷப ராசிக்காரங்க இந்த வாரம் நடந்து பலனடைஞ்சுக்குங்க. இந்த வார ராசி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த வார ராசி பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.